வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான ஒன்பதாவது வேகன்சி பார்த்தோமாக இருந்தால் ஆபீஸ் மேனேஜர், அதாவது அலுவலக மேலாளருக்கான வேகன்சி. மான்ட்ரியல் கியூபெக்கிலே இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்துக்கு $38 சம்பளம், ஒரு வாரத்திற்கு 40 மணி நேர வேலை. இந்த வேலையை பொறுத்தவரையிலே ஏராளமான பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. மேலதிகமாக வேலையினுடைய விவரங்கள், அதாவது நிர்வாக நடைமுறைகளை செயற்படுத்துதல், மதிப்பாய்வு செய்தல், அலுவலக ஊழியர்களுக்கு வேலைகளை பகிர்ந்தளித்தல், வேலை முன்னுரிமை அடிப்படையிலே வேலைகளை செய்கின்ற ஓர்டரை தீர்மானித்தல், நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல், கொள்கைகளை நிர்வகித்தல், அறிக்கைகளை தயாரித்தல், அலுவலக நடைமுறைகள் மற்றும் ஊதியத்தை மேற்பார்வையிடுதல் போன்ற ஸ்கோப் ஆஃப் ஒர்க் இருக்கின்றது. இதுக்கு உங்களுக்கு பைலிங்குவல் ஸ்டாண்டர்ட் இருக்கணும். இங்கிலீஷ் மற்றும் பிரெஞ்சு ஆகிய மொழி புலமை இருக்க வேண்டும். பேச்சுலர்ஸ் டிகிரி வேண்டும். குறைந்தது 2 தொடக்கம் 3 வருட எக்ஸ்பீரியன்ஸ் வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கம்ப்யூட்டர் நாலேஜ் அவசியமானதாக இருக்கின்றது. அதே போல என்டர்பிரைஸ் ரிசோர்ஸ் பிளானிங் எனப்படுகின்ற ERP சாஃப்ட்வேரை நீங்கள் பயன்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். அதே போல அக்கவுண்டிங் துறையிலே உங்களுக்கு சிறப்பு தேர்ச்சி இருந்தால் அதுவும் மேலதிக தகமையாக கருதப்படும். இதற்கு உங்களுக்கு கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லைன்னா கூட அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுவதற்கான இமெயில் அட்ரஸ் fredpyrusmasante@gmail.com. இமெயிலை அனுப்புகின்ற போது ரெஃபரன்ஸ் நம்பர் 1450 எனப்படுகின்ற நம்பரை சேர்த்து அனுப்புங்க. அப்போதான் நீங்க எந்த வேலைக்கு அப்ளை பண்றீங்கன்னு சொல்லி அவங்களால அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கும். நேர்களே, வார மாசம் 26ஆம் தேதிக்கு முன்னதாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணணும். ஸோ மறக்காம வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்க. இந்த வீடியோ வெளியாகி ஒரு 6 மணி நேரத்துக்குள்ளாக இதனுடைய டெக்ஸ்ட் வெர்ஷனை வந்து நான் வாட்ஸ்அப் குழுவில் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதனூடாக நீங்க டீட்டெயிலாக காப்பி பண்ணி எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதில் இன்னும் விரிவாக என்னென்ன அப்டேட்னு சொல்லியும் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருக்கிறதையும் அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறதையும் உறுதிப்படுத்துங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திப்போம். அடுத்த வீடியோ வந்து ஒரு ரீட்டைல் பையருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. ஸோ அடுத்த வீடியோவை மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கங்க.